கடலூர் மாவட்டம் புவனகிரியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்று ஸ்ரீ சாமுண்டேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் ஏகதின லட்சார்ச்சனை வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. புவனகிரி பேருந்து நிலையம் அருகாமையில் அமைந்துள்ள சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தில் ஆடி மாதத்தினை முன்னிட்டு தொடர்ந்து சாமுண்டேஸ்வரி அம்மனுக்கு பல்வேறு விழாக்கள், பூஜைகள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக லட்சார்ச்சனை விழா நடைபெற்றது. இதில் அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பல்வேறு வாசனை மலர்கள் கொண்டு வேத மந்திரங்கள் முழங்க லட்சார்ச்சனை செய்யப்பட்டு சிறப்பு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. விழாவில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு அம்மனின் அருளாசி பெற்று சென்றனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் தாலுகா துறிஞ்சிப்பூண்டி கிராமத்தில் அருள்பாலித்து வரும் மாரியம்மன் கோவிலில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த அருள்மிகு மாரியம்மன் கோவிலில் கிராம பெண்கள் ஒன்றிணைந்து உலக நன்மை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் குடும்பம் வளர்ச்சியடையவும் கிராம தேவதையான மாரியம்மனுக்கு ஆடி மாத செவ்வாய்க்கிழமையை முன்னிட்டு திருவிளக்கு பூஜையில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் கிராம பெண்கள் ஒன்றிணைந்து வேத மந்திரங்களை எழுப்பி அம்மனை நினைத்து திருவிளக்கிற்கு மஞ்சள், குங்குமம், பூ உள்ளிட்டவைகளை கொண்டு பூஜை செய்து பின் அம்மனுக்கு வளைகாப்பு செய்து மனமுருகி வேண்டினர். கோவில்களின் நகரம் என போற்றப்படும் காஞ்சிபுரம் மாநகரில் எட்டு கரங்களுடன் அஷ்டபுஜ ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் பெருமாள் வீற்றிருக்கிறார். திருமாலின் நூற்றி எட்டு திவ்ய தேச கோவில்களில் நாற்பத்தி நான்காவது திவ்ய தேச கோவிலாக போற்றப்படும் இந்த கோவிலில் மட்டும்தான் பெருமாள் எட்டு கரங்களுடன் மூலஸ்தானத்தில் காட்சியளிப்பார். அதே போல தொண்டை மண்டலத்தில் உள்ள வைணவ ஸ்தலங்களில் இங்கு மட்டுமே பரமபத வாசல் உள்ளது. இவ்வளவு பிரசித்தி பெற்ற அஷ்டபுஜ ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் கஜேந்திர மோட்சம் ஒவ்வொரு வருடமும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். கஜேந்திரன் என்னும் பெயர் கொண்ட யானை தினமும் குளத்தில் உள்ள தாமரைகளை பறித்து அஷ்டபுஜ பெருமாளுக்கு பூஜை செய்து வந்தபோது குளத்தில் இருந்த முதலை கஜேந்திரனின் காலை கவ்வியது. தன்னால் இயன்ற அளவு முதலையின் வாயிலிருந்து விடுபட முயன்ற யானை இறுதியில் ஒரு தாமரை மலரை தனது துதிக்கையால் கவ்வி வானை நோக்கி ஆதி மூலமே என தாமரை மலரை போட்டு பிரார்த்தனை செய்தது. தனது பக்தனின் துயர் நீக்க அஷ்டபுஜ பெருமாள் கருட வாகனத்தில் எழுந்தருளி தனது சக்கராயுதத்தால் அந்த முதலையின் தலையை துண்டித்து கஜேந்திரனை மீட்டு மோட்சம் அளித்ததாக வரலாறு கூறுகிறது. இன்று ஆடி மாதம் அஸ்த நட்சத்திர நாளான இன்று கோவிலின் கஜேந்திர புஷ்கரணியில் திரளான பக்தர்கள் முன்னிலையில் கஜேந்திரனின் காலை பற்றிய முதலையை துண்டிக்கும் நிகழ்வு வான வேடிக்கையுடன் நடைபெற்றது. இந்த கஜேந்திர புஷ்கரணி படிக்கட்டுகளில் திரளான பக்தர்கள் அமர்ந்து இந்த தெய்வீக காட்சியை கண்டு வணங்கினர். பின்னர் பெருமாளுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பெருமாள் கருட வாகனத்தில் எழுந்தருளி கோவிலுக்கு திரும்பினார்.
நாமக்கல் மாவட்டத்தில் புகழ்பெற்ற வரலாற்று ஸ்தலமான கொல்லிமலையில் உள்ள அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி உடனுரை அருள்மிகு அரபலேஸ்வரர் சிவாலயத்தில் ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு இன்று காலை பத்து நாற்பத்தைந்து மணிக்கு மேல் பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்குள் திருக்கொடியேற்றம் மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிவ தரிசனம் செய்தனர். பின்னர் உற்சவர் எம்பெருமான் சிறிய பல்லக்கில் திருக்கோவிலை சுற்றி வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். நிறைவாக ஊஞ்சல் சேவை நடைபெற்றதும் மேலும் ஆடி பதினாறாம் தேதி காலை பத்து முப்பது மணியளவில் சிறப்பு அபிஷேகம், உற்சவமூர்த்தி உட்பிரகாரம் உலாவும், மாலை சுவாமி அம்பாள் சிறப்பு அபிஷேகமும், ஆடி பதினேழாம் தேதி காலை ஒன்பது மணி அளவில் சுவாமிக்கு அபிஷேகமும் உற்சவமூர்த்தி உட்பிரகாரம் வலம் வருதலும், மாலை திருக்கல்யாண உற்சவ நிகழ்வும், பின்னர் சுவாமி திருவீதி உலாவும், ஆடி பதினெட்டாம் தேதி காலை ஐந்து மணிக்கு சந்திரசேகரர் அம்மன் குதிரை வாகனத்தில் திருவீதி உலாவும், மதியம் இரண்டு மணி அளவில் சோமகந்தர் பல்லக்கில் வீதி உலாவும் தீர்த்தவாரியும், ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி காலை சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகமும், மதியம் மூன்று முப்பது மணிக்கு வசந்த உற்சவ அபிஷேகமும் மிக விமர்சையாக நடைபெற உள்ளது. தேனி பங்களாமேட்டில் மீனாட்சி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவில் வளாகத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள் புரிந்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஸ்ரீ பெருமிழலை குடும்ப நாயனாருக்கு ஆயிரத்தி நூற்றி அறுபதாம் ஆண்டு வழிபாட்டு பூஜை நடைபெற்றது. முதலில் பால், தயிர், தேன், சந்தனம் போன்ற திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு பூஜைகளும் சிறப்பு ஆராதனைகளும் சிறப்பு அலங்காரமும் நடைபெற்றது. இந்த சிறப்பு பூஜையினை முன்னிட்டு மீனாட்சி அம்மன் திருக்கோவிலுக்கு வருகை புரிந்த பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. சிறப்பு பூஜைக்கான ஏற்பாடுகளை தேனி மாவட்ட குறும்ப கவுண்டர் இன மக்கள் முன்னேற்ற சங்க நிர்வாகிகள் சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இந்த பூஜையில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்து அருள் பெற்று சென்றனர்.